சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு டைம் அண்ட் ஒர்க்ல ஆறாவதுல ஏ செக்ஷன் வந்தாச்சு. இந்த டைப் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கடந்த பத்து வருஷத்துல கேட்டிருக்காங்க. எயித்து நியூ புக்கில் ஒரு மூணு சம் இருக்குது. அதில் வந்து ஒரு சம் வந்து மடங்களை கொடுத்துருப்பாங்க இதே பேட்டர்னில். ஸோ அதை எல்லாத்தையும் தெளிவாக ரொம்ப சிம்பிளாக தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த டைப்பில் முக்கியமாக நமக்கு மூணு கீ பாயிண்ட் இருக்கும். என்னென்னா ஆட்கள், நாட்கள், நேரம். ஆட்கள், நாட்கள், நேரம், இந்த மூணு கொடுத்துட்டா அப்படியே பெருக்க வேண்டியதுதான். ஓகேவா? ஆட்கள், நாட்கள், நேரம், இந்த மூணும் வந்துருச்சுன்னா ஜஸ்ட் பெருக்க வேண்டியதுதான். ஓகேவா? ரைட். இப்போ நான் முதல்ல இதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கொஷின் படிச்சுட்டு சொன்னா இன்னும் சிம்பிளா புரியும். சரிங்களா? இங்க பாருங்க, எட்டு நபர்கள் ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் வேலை செய்தா ஒரு வேலையை இருபது நாட்கள்ல முடிப்பாங்க. அதே வேலையை பன்னெண்டு நபர்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியலையே? அதாவது இப்போ நம்ம ஒரு வேலை செய்யணுங்க. நம்ம இப்போ பொதுவாக நீங்கள் வந்து இப்போ ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டைரக்டாக ஒரு டீம், ஒரு இன்ஜினியர் கிட்ட போய் கேட்பீங்க. ரெண்டு மூணு இன்ஜினியர் கிட்ட கேட்டு எதில் காஸ்ட் கம்மியாகுது அப்படின்றதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா நம்ம கட்டுவோம். கரெக்டா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், நம்ம ஒரு வேலை வீடு கட்ட போகிறோம்னு வச்சுங்க. ஏ டீம்னு ஒன்று இருக்குது, பி டீம்னு இருக்குது. ஏன் நான் ஈக்குவல் டு போகிறேன்னா வேலையை யாரோ ஒருத்தர் வேலையை முடிக்க போகிறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதனால ஈக்குவல் டு வச்சுக்கினேன். ஓகே, இப்போ என்னன்னா ஏ டீம் கிட்ட போகிறேன், இந்த மாதிரி எனக்கு இந்த வீடு கட்டி கொடுங்க, எவ்வளோ நாளில் கட்டி கொடுப்பீங்க, எவ்வளோ ஆகும் அப்படின்னு நான் கேட்குறேன். இந்த எவ்வளோ ஆகுன்றத சும்மா கேட்குறேன். சரிங்களா? அதுக்கு ஏ டீம் என்ன சொல்கிறேன், சார் என்கிட்ட எட்டு நபர்கள் இருக்காங்க, ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் வேலை செய்வாங்க, ஜஸ்ட் இருபது நாளில் முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆட்கள், நாட்கள், நேரம், இந்த மூணு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இந்த சரிப்பா நான் வந்து சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏ டீம்லேருந்து வெளியே வரோம். அடுத்தது பி டீம் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், ஸோ எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பி டீம் என்ன பண்ணுறாரு, எங்ககிட்ட பன்னெண்டு பேர் இருக்காங்க, ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் சாரி பத்து மணி நேரம் செய்வாங்க, அப்படி செஞ்சா இத்தனை நாளில் முடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது இத்தனை நாள்ன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். புரியுதா? இந்த மாதிரி பேட்டர்ல வந்துருச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப டீம் ஏ கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க? எட்டு நபர்கள். சரிங்களா? அது முதல்ல எட்டு நபர்கள். எத்தனை மணி நேரம்? ஒன்பது மணி நேரத்துல. அப்படியே ஒன்பது மணி நேரம் செஞ்சா இருபது நாள்ல முடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூணு மதிப்பையும் அப்படியே பெருக்குங்க. எட்டு பேரு ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் செஞ்சாங்கன்னா இருபது நாள்ல முடிப்பாங்க. ஓகேவா? இந்த மூணுத்தையும் இந்த பக்கம் பெருக்குங்க, ஈக்குவல் டு வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பி டீம் கிட்ட எத்தனை பேர் இருக்காங்கன்னா இதே இதுல பன்னெண்டு நபர்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இங்க பாருங்க, பன்னெண்டு பேரு பத்து மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? கேள்வியே எத்தனை நாள் தான். ஸோ அதனால நான் இந்த இடத்துல எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இங்க கூட பாருங்க, எட்டு பேர் ஒன்பது மணி நேரத்துல வேலை ஒன்பது ஒன்பது மணி நேரம் வேலை செஞ்சா ஏதோ நாள்ல முடிப்பாங்க. ஸோ முதல்ல ஆட்கள், அப்புறம் நேரம், அதுக்கப்புறம் நாட்கள் இருக்கு. அப்போ அதே மாதிரி தான் இங்கே வச்சுக்கிட்டேன். புரியுதா? இப்போ நான் எழுதுனது புரியுதா? அவங்க கொஸ்டின் எப்படி சொல்கிறாங்களோ அதை நான் இப்படி எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ஏன்னா ஆட்கள் நாட்கள் நேரம்னு சொன்னால் பெருக்கணும், அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ரைட்டு. இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸோட வேல்யூ. அப்போ பெருக்கல்ல இருக்கிற இந்த பன்னெண்டும் பத்தும் ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். இப்போ அடிங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சலுங்க. அதுக்கப்புறம் எதில் போகலாம்? ரெண்டு ப ரெண்டில் பாதி ஒன்று, பன்ன பன்னெண்டில் பாதி ஆறு. அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, மும்மூணு ஒம்பது. அதுக்கடுத்தது ரெண்டில் பாதி ஒன்று, எட்டில் பாதி நாலு. இங்கிட்டு நாலு இருக்குது, இங்கே இருக்குங்க. நான் முன் பன்னெண்டு நாள். ஸோ அப்போ பன்னெண்டு நாளில் முடிச்சிடுவாங்க. இருக்கா? இங்கே பாருங்க, ஒரிஜினல் கேள்வி ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ டைரெக்டாக நான் கொஸ்டின் வச்சுக்கிட்டே காமிச்சிருக்கேன், கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. சரிங்களா? ரைட்டு, அடுத்து கணக்கு போகலாமா? போயிடுவோம். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூலையும் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஆறு ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு பத்து மணி நேரம் வேலை செய்கிறார், வேலை செய்து இருபத்தி நாலு நாட்கள்ல முடிப்பாங்க. ஒன்பது ஆண்கள் நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாள்ல அவ்வேலை முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டேன், இந்த டைப்னாவே ஆட்கள் நாட்கள் நேரம். ஸோ வேலை செய்யறவங்க, அதுக்கான நேரம், அதுக்கான நாள், இந்த மூணு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஷார்ட்கட்ல போட்டுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேரு ஆண்கள்னு சொல்றாங்க, அதை நபர்களும் கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ ஆறு ஆண்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சா இருபத்தி நாலு நாள்ல முடிச்சிடுவாங்க. இப்போ முதல்ல ஆட்கள் போட்டிருக்கேன், நேரம் போட்டிருக்கேன், நாட்கள் போட்டிருக்கேன், மூணுத்தையும் பெருக்கிட்டேன். ஈக்குவல் டு நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒன்பது ஆண்கள் நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? எத்தனை நாள் கெடுதல எக்ஸ்ன்னு போட்டேன். ஏன்னா ஆட்கள், நேரம், நாட்கள். புரியுதா? அப்படியே பெருக்கிறேன். சரிங்களா? இப்போ எனக்கு என்ன தேவைன்னா நாட்கள் தேவை, எக்ஸ் தேவை. எக்ஸ் தேவைன்னா இந்த ஒன்பது பதினெட்டு ஈக்குவல்ட்டுக்கு என்ன போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். சரிங்களா? ஸோ இப்போ ஒன்பது எட்டு இந்த ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம்னா வகுத்தலா மாறிடுச்சு. இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர். அடிக்கலாமா? எதில் அடிக்கலாம்?
ஒரு நாள் நாலு, இருநாங்க எட்டு, மூணாங்க பன்னெண்டு, நன்னாங்க பதினாறு, ஐநாங்க இருபது, ஆறுநாங்க இருபத்தி நாலு பா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டில் பாதி ஒன்று, ஆறில் பாதி மூணு. நெக்ஸ்ட்டு ஓர் மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே பத்து இருக்குது. கரெக்டா? ஸோ ரெண்டு பத்து இருபது நாள், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இருபது நாள் பாருங்க, தெளிவாக வருது பாருங்க ஆப்ஷன் சியில். ஸோ ஒரிஜினல் கேள்வி வச்சு சொல்லும் போது அது ஒரு தனி சுகந்தாயா, கரெக்டாக ஷார்ட்கட் வருதே அப்படின்வோம். கரெக்டா புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க போயிடுவோம். ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூல கேட்டிருக்காங்க. ஏழு பேர் ஒரு வேலையை தினமும் ஒன்பது மணி நேரம் வேலை செய்து முப்பது நாள்ல முடிப்பாங்க. அதே வேலையை பத்து பேர் தினமும் ஏழு மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படியே கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு தெரியும், ஆட்கள் இருக்காங்க, நேரம் இருக்குது, நாள் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் நபர்கள் கொடுத்த ஆட்கள் இருக்குது, நேரம் இருக்குது, நாள் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், முதல்ல அந்த முதல் கேங்க்கு ஏழு பேர் ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் செஞ்சால் முப்பது நாளில் முடிப்பாங்க. நீங்கள் படிக்கும் போதே இந்த மாதிரி எழுதிக்கணும், ஓகேவா? நெக்ஸ்ட் ஈக்குவல் டு போட்டுங்க. இதே வேலையை பத்து பேர் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் வேலை செஞ்சால் எத்தனை நாளில் முடிப்பாங்க பாருங்க. இப்படி தான் கேட்டிருக்காங்க. ஈஸி. அப்போ எனக்கு எக்ஸ் தேவை. பெருக்கல்ல இருக்கிற பத்தும் ஏழும் ஈக்குவல் டு போனால் வகுத்தலாம் மாறிடும். இந்த ஏழுக்கு இந்த ஏழுங்க கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ மூ ஒம்பது எவ்வளோ? மூ ஒம்பது இருபத்தி ஏழு. ஸோ டுவெண்ட்டி செவன் டேஸ், அவ்வளோதாங்க. மின்னல் வேகத்தில் போட்டாச்சு. ஆப்ஷன் டி தான் சரியானது. இப்போ தெளிவாயிடுச்சுங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ அடுத்த கேள்வி. இப்போ பாருங்க, இது பாருங்களேன், எயித்து நியூ புக்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னு கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, நாற்பத்தி எட்டு ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாங்க. எனில் இருபத்தி எட்டு ஆண்கள் அதே வேலையை நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேட்டாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ கொஸ்டின் பாருங்க. நான் இப்போ பாருங்க, நம்ம அப்படியே எழுதிடலாம். எனக்கு ஏன்னா நான் ஆண்கள் சொல்லிட்டாங்க, அதாவது வேலை செய்பவர். ஸோ வேலை செய்பவர்களோட எண்ணிக்கை, நேரம், நாட்கள், இதை மூணுத்தையும் பெருக்கணும். சரிங்களா? அப்போ நாற்பத்தி எட்டு ஆண்கள் சொல்லும் போது அவங்க வேலை செய்கிறவங்க, அப்போ நாற்பத்தெட்டு பேர். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் செய்கிறாங்க. ஸோ அந்த ஏழு அப்படியே பெருக்கிறேன். அதுக்கு அடுத்தது எத்தனை நாளில் முடிக்கிறாங்க, இருபத்தி நாலு நாளில் முடிக்கிறாங்களா, அதை எழுதிக்கிட்டேன் ஈக்குவல் டு. ஸோ ஒரு கேங் கிட்ட கொடுத்தா அந்த கேங்கில் நாற்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் வேலை செஞ்சால் இருபத்தி நாலு நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. இப்போ நான் இன்னொரு கேங் கிட்ட போய் கேட்குறேன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஆ எனில் இருபத்தி எட்டு ஆண்கள். ஸோ இன்னொரு கேங்கு போனால் அந்த இடத்துல இருபத்தெட்டு பேர் இருக்காங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அப்போ எத்தனை நாளில் முடிப்பாங்க? ஸோ அப்போது நாட்கள் தான் இதுவும் கேட்டிருக்காங்க எயித்து நியூ புக்லேயும். புரியுதா? ஸோ அப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ இந்த பெருக்கல்ல இருக்கிற இருபத்தெட்டும் எட்டும் ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். இப்போ இதை அடிச்சு கொடுங்க. ஆன்சர் ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, நாலு ஏழு இருபத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் ஓர் நாள் நாலு, ஓர் நாள் நாலு, ஈர் நான்கு எட்டு. அடடே, அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஓர் நாள் நாலு, ஈர் நான்கு எட்டு, முன்னான்கு பன்னெண்டு. நெக்ஸ்ட் இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இதுலங்க இதுல மூணு இருக்குதா? அப்போ இருபத்தி நாலு தான் அடிக்கணும், பன்னெண்டு. கரெக்டா? இருபத்தி நாலுல பாதி பன்னெண்டு, அவ்வளோதான். அப்போ இங்கே மூணு இருக்கா, இங்கே பன்னெண்டு இருக்கு. மூ பன்னெண்டு எவ்வளோ? பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒரு பன்னெண்டு முப்பத்தாறு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடாடாடாடாடாடா, ஏன்னாங்க இதா ஈஸியாக தாங்க இருக்குது. இதை போய் நம்ம கஷ்டம்லாம் சொல்லி போட்டோமே, கடவுளே கடவுளே. ரைட்டு, வாங்கோ வாங்கோ, அடுத்த கணக்கு. இது எயித்து நியூ புக்கில் இருக்குது. கொஞ்சம் பெரிய நம்பர் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. தொண்ணூத்தாறாவது கேள்வி. இரநூத்தி பெத் இரநூத்தி பத்து ஆண்கள் நாள் ஒன்றுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பதினெட்டு நாள்ல முடிப்பாங்க. அதே வேலையை நாள் ஒன்றுக்கு பதினாலு மணி நேரம் வேலை செய்து இருபது நாட்கள்ல முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை? அட்டட்டட்டா. ஸோ நம்ம கொஷின் பாருங்க, வேலை செய்யறவங்க இருக்காங்க, நேரம் இருக்கு, நாட்கள் இருக்கு. அப்ப நம்ம மெத்தட் போட்டுக்கலாம். சரிங்களா? சப்போஸ் இதுக்கு பக்கத்துல வேலையும் கொடுப்பாங்க, அதை அடுத்த டைப்ல பார்ப்போம். சரிங்களா? அதை பத்தி நான் அப்புறம் சொல்றேன். இப்போ சொன்னா இவ்வளோ நேரம் புரிஞ்சுது மறந்துடும். ஸோ என்ன சொல்றாங்க, இரநூத்தி பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சா பதினெட்டு நாள்ல முடிப்பாங்க. கரெக்டா? ஈக்குவல். அடுத்த கேங் கேட்குறோம். அடுத்த கேங்க்கு வந்து முதல்லயே பதினாலு மணி நேரம் எங்கள் கேங்க்கு வேலை செஞ்சால் இருபது நாளில் முடிச்சிருவோம், அதுக்கு இத்தனை பேர் தேவை. அந்த இத்தனை பேர் தான் கேள்வியை கேட்டிருக்காங்க, எத்தனை நபர்கள் தேவை. அந்த இடத்துல என்ன பண்றேன், இந்த இடத்துல எக்ஸ் எழுதிக்கிறேன். ஓகேவா? புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? ஏன்னா இது ஆட்கள், நேரம், நாட்கள். அப்ப இங்க ஆட்கள், நேரம், நாட்கள். ஆனா இதுல வந்து ஆட்கள் தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க, அதனால எக்ஸ்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? எனக்கு எக்ஸ் தேவை. அப்ப பெருக்கல்ல இருக்கிற பதினாலும் இருபதும் ஈக்குவல் டு போனா வகுத்தலா மாறிடும். ரைட்டு. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. நெக்ஸ்ட்டு ஓர் ப ஓர் ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தி ஒன்றுங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டில் பாதி ஒன்று, ஆ பன்னெண்டில் பாதி ஆறுங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு இங்கே இங்கே தோ இங்கே பார்த்தீங்களா, இங்கே ரெண்டு இருக்குது பாருங்க. ரெண்டில் பாதி ஒன்று, ஆறில் பாதி மூணுங்க. ஸோ மும்மூணு ஒன்பது இன்ட்டு பதினெட்டு பெருக்குனா ஆன்சர். உங்களுக்கு ஒன்பதாவது பதினெட்டு பெருக்கு தெரியல, ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா எந்த நம்பரை நீங்கள் ஒன்பதால் பெருக்கணுமோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. நான் பதினெட்டு தான் ஒன்பதால் பெருக்க போகிறேன், அதனால அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், அதே பதினெட்டை கழிச்சுங்க, அவ்வளோதான். இது ஈஸி. ஒன்பதாம் வாய்ப்பாடில் பெருக்க தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த ஷார்ட்கட் எல்லாத்துக்கும் சூட்டபிள் ஆகும். ஒன்பதாம் வாய்ப்பாடில் நீங்கள் எதை பெருக்கிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க, அதே நம்பரை கழிச்சிருங்க, ஆன்சர். அப்போ இங்கே பாருங்க, ஜீரோவில் எட்டு போகாது, பத்தில் கடவுனா பத்து, பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டுன்னு வரும். இங்கே ஆல்ரெடி எட்டில் ஒன்று கடன் கொடுத்தாச்சு, ஏழு இருக்குது, ஏழில் ஒன்று போச்சுன்னா ஆறுன்னு வரும். இந்த ஒன்று அப்படியே வந்துடும். நூற்றி அறுபத்தி ரெண்டு நாள், அவ்வளோதாங்க. இருக்குதா போய் பாருங்க. ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்கு. ஏங்க ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. அடடா சூப்பர். புரிஞ்சிச்சா? ரைட்டு. இப்போ நீங்கள் புரிஞ்சிச்சின்னு சொன்னதால எயித்து நியூ புக்கில் இருக்கிற ஹோம்ஒர்க் தொண்ணூற்றி ஏழாவது கொஷின் ஹோம்ஒர்க். நாளொன்றுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை இருபத்தி ஐந்து பெண்கள் முப்பத்தி ஆறு நாட்கள்ல முடிப்பாங்க. எனில் இருபது பெண்கள் நாள் ஒன்றுக்கு டேஷ் மணி நேரம் வேலை செய்து அதே வேலையை முப்பது நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுல நேரம் தான் கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஆட்கள், அதுக்கப்புறம் நேரம், அதுக்கப்புறம் நாட்கள் ஈக்குவல் டு நெக்ஸ்ட் இருக்கிற ஆட்கள், நேரம், ஆட்கள், சாரி நாட்கள். கரெக்டா? ஆட்கள், நேரம், நாட்கள். புரியுதா? ஓகே. இதுல நேரம் தான் கேட்டிருக்காங்க, அப்ப எக்ஸ் வச்சுங்க. ஸோ மீதிக்கிற மதிப்பே ஈக்குவல் டு நேரத்தை வந்து வகுத்துருங்க, சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ பத்து நாள், பி பதினஞ்சு நாள், சி பதினெட்டு நாள், டி வந்து இருபது நாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஃபைனல் கேள்வி, தொண்ணூத்தி எட்டாவது கேள்வி, எயித்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இதுக்கு தான், இந்த மடங்குக்கு தான். என்னன்னா முப்பத்தி ரெண்டு ஆண்கள் நாள் ஒன்றுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பதினஞ்சு நாள்ல முடிப்பாங்க. எனில் அந்த வேலை அந்த வேலையில் இரு மடங்கு எத்தனை ஆண்கள் நாள் ஒன்றுக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சா இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த கொஸ்டின் நீங்க புரிஞ்சுக்க பாருங்க. ஒரு வேலை இருக்குதுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு வீடு கட்டணும், ஒரு எக்ஸாம்பிள் வீடு கட்டணும். வீடு கட்டுறது நான் ஒரு இன்ஜினியருக்கு போய் பார்க்குறேன், இன்ஜினியரிங் கம்பெனியில் போயிட்டு எப்பா நான் ஒரு வீடு கட்டணுமான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நம்மக்கிட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் செய்வாங்க, பாஞ்சு நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் சரி சார் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இதுக்கு போகிறேன். அங்கே வந்து சார் நான் ஒரு வீடு கட்டணும், அதே மாதிரி இன்னொரு வீடு கட்டணும், அதாவது ரெண்டு மடங்கு க வீடு கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க, வேலையை தான், சரிங்களா? ஸோ அப்போ ஒரு வீடு கட்டினா அதே நேரத்தில் ரெண்டு வீடு நான் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கட்டணும்னா ஏ எத்தனை ஆண்கள் தேவை ஒரு நாளைக்கு பத்து மணி நேரத்தில் இருபத்தி நாலு நாளில் முடிக்க அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? தெளிவாக புரியுதுங்க. இப்போ எப்படி சார் போடலான்னா இந்த மடங்கு பற்றி மறந்துடுங்க, மீதி எல்லாம் வழக்கமாக போடுங்க, ஆன்சர் வரும். அப்போது முப்பத்தி ரெண்டு பேர் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் செய்கிறாங்க, அப்படி செஞ்சால் பதினஞ்சு நாளில் முடிப்பாங்க. ஈக்குவல் டு நெக்ஸ்ட் வந்து இந்த இரு மடங்கு அப்புறம் பார்த்துக்கலாம். எத்தனை ஆண்கள் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், ஏன்னா ஆண் ஆட்கள் தான் கேட்குறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சு இருபத்தி நாலு நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ எழுந்து புரியுதுங்களா? அப்போ எனக்கு எக்ஸ் தேவை. பெருக்கல்ல இருக்கிற பத்தும் இருபத்தி நாலும் ஈக்குவல் டு போச்சுன்னா வகுத்தலாம் ஆயிடும். ஓர் பன்னெண்டு பன்னெண்டு ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு, கரெக்டா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து மூவஞ்சு பாஞ்சு, கரெக்டா? கரெக்டு. ரெண்டுல பாதி ஒன்று, முப்பத்தி ரெண்டுல பாதி பதினாறு. ஸோ ரெண்டுல பாதி ஒன்று, இந்த பதினாறுல பாதி எட்டு, எட்டு மூணு என்ன வருது பாருங்க, எட்டு மூணு என்னங்க வருது? அவ்வளோதான் ஆன்சர். ஒன் செகண்டுங்க, ஒரே நிமிஷம். கரெக்ட் தான். எட்டு மூணு இருபத்தி நாலு அப்படின்னு வந்துடும். ஸோ அப்போ இருபத்தி நாலு நாளில் அந்த வேலையை முடிச்சிடுவாங்க. ஓகே, இது பிரச்சனை இல்லை, அப்படியே வாங்க. இப்போ இருபத்தி நாலு இருக்குதான்னு பார்த்தா இல்லை, மேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆப்ஷனில், பட் இதில் இல்லை. சரி, இப்போ என்ன சார், ஏன் சார் இருபத்தி நாலில் கரெக்டாக தான் நான் போட்டிருக்கேன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு தான். ஆனால் இந்த இடத்துல வேலையை இரு மடங்கு ஆக்கியிருக்காங்க. இப்போ ஒரு வீடு கட்ட வேண்டிய இடத்த ரெண்டு வீடு கட்டணும், அதே அளவு. ஓகேவா? ஸோ அப்படின்னா எத்தனை மடங்குன்னு சொல்கிறாங்களோ, இப்போ நீங்கள் விடை கண்டுபிடிச்சிங்கல்ல, அந்த மடங்கை பெருக்கிங்க. இப்போ ரெண்டு மடங்குனா ரெண்டு பெருக்கிங்க, மூணு மடங்குனா மூணு பெருக்கிங்க, அவ்வளோதான். அப்போ ரெண்டு மடங்குனா இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, அவ்வளோதாங்க ஆன்சர். நாற்பத்தெட்டு, ஆப்ஷன் சி தான் சரியானது. கண்டிப்பாக புரியும் நம்புறேன். அட்வான்ஸான சம் மேபி இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினாறுலையும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன்லையும் கேட்டாங்க. ஸோ புக்கில் இருக்குது, இது அப்படியே வேல்யூஸை மட்டும் மாற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. அழகாக புரிஞ்சதை எழுதி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடிச்சிட்டேன். ஒரே ஒரு சம் தான் ஹோம் ஒர்க் கொடுத்துருக்கேன். நான் இதோட இந்த கிளாஸ் முடிச்சுட்டு இப்போ நம்ம அடுத்த கிளாஸில் என்னன்னா வேலை வரும். சரிங்களா? அஞ்சு பேர் அஞ்சு வேலையை அஞ்சு நாளில் முடிப்பாங்க அப்படின்னா அஞ்சு பேர் அஞ்சு வே இது பதினஞ்சு பேர் பதினஞ்சு வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க? இந்த மாதிரி வேலை கொடுத்துருவாங்க. இப்போ நமக்கு என்னன்னா, இப்போ இதே சமயம் பாருங்களேன், நான் அடுத்த கிளாஸ் எப்படி வரும்னு ஒரு ஓவர் வியூ கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ இந்த சமயம் எடுத்துங்க, எட்டு பேர் ஒம்பது மணி நேரத்தில் இரு ஒம்பது மணி நேரம் வேலை செஞ்சு இருபது நாளில் முடிப்பாங்க. அப்போ பன்னெண்டு பேர் பத்து மணி நேரம் வேலை செஞ்சு எத்தனை நாளில் முடிப்பாங்க? இது ஜென்ரலாக இப்போ நம்ம போடுற டைப். ஏன்னா ஆட்கள் நாட்கள் நேரம் இருக்குது, மூணுத்தையும் பெருக்கிறேன். சரிங்களா? இந்த பக்கம் அந்த பக்கம். ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று இன்கேஸ் டைம் எடுத்துடலாம், இல்லை நாட்கள் எடுத்துடலாம், ஏதாவது ஒன்று எடுத்துருவாங்க. நான் எப்படின்னா இப்போ பாருங்களேன், எட்டு பேர் ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் வேலை செஞ்சு இருபது வேலையை செய்வாங்க. ஓகேவா? இருபது மூட்டையை தூக்கி வைப்பாங்க, இருபது மீட்டர் சென்டிமீட்டர் சுவரை கட்டுவாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. புரியுதா? இதே எட்டு பேர் ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா இருபது சென்டிமீட்டர் இல்லை இருபது மீட்டர் செங்கலை கட்டுவாங்க, இருபது பாட்டிலை உற்பத்தி செய்வாங்க அப்படின்னு நாட்களை எடுத்துட்டு வேலையாக கொடுத்துருவாங்க. அது இப்படியும் சொல்லுவாங்க. எப்படின்னா இப்போ எட்டு பேர் ஒம்பது நாளில் இருபது பாட்டில தயாரிப்பாங்க அப்படின்னா அந்த மாதிரி. ஸோ உற்பத்தியை வச்சு கேட்பாங்க. சரிங்களா? ஆட்கள், நாட்கள், நேரம், இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று நீக்கி வேலையை மாற்றிடுவாங்க. அடுத்த கிளாஸில் பார்க்கும்போது தெளிவாக புரியும். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. அடுத்த கிளாஸ் பார்க்கும்போது தெளிவாக புரியும். மறக்காம ஓமாசம் போட்டுருங்க. சம் புரியுதா இல்லையான்னு சொல்கிறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.